Hi friends, welcome to team. நான் உங்கள் உமா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ எல்லாருக்குமே இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னா, நம்ம இந்த மே மந்த் ஃபுல்லாகவே எந்த மாதிரி ஸ்டடி பிளான் வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் ரிவிஷன் வந்து எந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம், ஃபுல் மாடல் டெஸ்ட் எப்போ வைக்க போகிறோம், இது எல்லாமே பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வர சாட்டர்டே பார்த்தீங்க அப்படின்னா செவன்டீன்த் வீக் டெஸ்ட், அதாவது LOGICAL REASONING டாபிக்லேருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஃபுல்லாகவே ஃபுல் மாடல் டெஸ்ட் தான் வைக்கிறதா சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் ஸ்டார்டிங்லேருந்து நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக எல்லா பதினஞ்சு டாப்பிக்கும், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பதினஞ்சு டாப்பிக்கையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஆனால் நிறைய பேர் இப்போ தான் வந்து நம்மளோட சேனலில் ஜாயின்ட் ஆயிருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இல்லைனா ஒரு thirty percentage, forty percentage, fifty percentage இல்லைனா எயிட்டி பர்சன்டேஜ் இந்த மாதிரி தான் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே யூஸ் ஆகணும் அப்படிங்கிறதால இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மூணு ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா twenty fifth May, first June, sixth June. ஓகேங்களா? ஸோ மூணு டேட்டுக்கு நம்ம வச்சுருக்கோம். ஸோ மூணு ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்குது, அதுக்கான டேட் இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் மே தான் ஃபஸ்ட்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்குது. அப்போ இன்னையிலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் என்ன மேம் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி ஃபுல்லாக எல்லா டாப்பிக்குமே கம்ப்ளீட் பண்ணவங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, நாங்கள் எதுக்கு அப்புறம் ஓகேங்களா, ஸோ இன்னையிலேருந்து full and full revision video தரப்போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது டாபிக் கலந்து இல்லைன்னா டாபிக் தனித்தனியாக அந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம், டெய்லியும் full and full revision video upload பண்ணுவோம். அது போக லைவ் டெஸ்ட் ஃபுல்லாக இருக்கும். அது அதுக்கப்புறம் சர்ப்ரைஸ் டெஸ்ட் இருக்கும். சார் பார்த்தீங்க அப்படின்னா hundred school books most important school books நடத்திட்டு இருக்காரு. அது பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவார். ஓகேங்களா? ஸோ அது அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹண்ட்ரட் சம்மும் ரொம்ப ரொம்ப முக்கியமான சம், அதையும் ஃபாலோ பண்ணுங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா லைவ் டெஸ்ட் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா லைவ் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டாபிக் வைஸோ இல்லைனா வந்து டாபிக் கலந்தோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிவிஷன் கொடுத்துட்டே இருப்போம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தியரி கொஸ்டின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ தியரி கொஸ்டினுக்கு ஷார்ட்ஸ் வந்து நம்ம போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருபத்தி நாலு நாள் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இது ஃபுல்லாகவே ரிவிஷனுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்கட் எப்படி பண்ணலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வேகமாக வந்து சம்மை வந்து போட்டு முடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நிறைய ஸ்டெப் வர்றது இல்லையா, அந்த சம் எல்லாமே எப்படி நம்ம வந்து ஷார்ட்கட்டாக போட்டு சீக்கிரம் முடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம எல்லாமே சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து லென்த்தியாக சம் இருந்தது அப்படின்னா டைம் ரொம்ப இழுக்குது, டைம் மேனேஜ்மெண்ட்குள்ளே எங்களால் முடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இந்த ரிவிஷன் வந்து உங்களுக்கு அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரிவிஷன் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் மூணு, அது போக நீங்கள் எழுத போகிற குரூப் ஃபோர், இந்த எல்லா டெஸ்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஓகேங்களா?
எங்களை ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா டாப்பிக்கையும் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. இது எந்த ரிவிஷன் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்டை தீட்ட தீட்ட தான் வைரம் ஜொலிக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி நீங்களும் எக்ஸாமில் ஜொலிச்சு வேலை வாங்கணும் அப்படின்னா, அதாவது மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்கணும் அப்படின்னா கம்பல்சரியாக இந்த ரிவிஷன் எல்லாமே உங்களோட முயற்சிக்காக யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறாங்க, அப்படி இல்லை அப்படின்னா பாதி வரைக்கும் இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா டாப்பிக்கையும், ஓகேங்களா? So most important fifteen topic இருக்குது. அந்த ஃபிஃப்டீன் டாப்பிக்கையும் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா மாடலும் கவர் பண்ணி ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டில், ஓகேங்களா? ஸோ அந்த டாப்பிக்கோட நேம்லேயே பிளேலிஸ்ட் வச்சுருப்போம். ஸோ ஒவ்வொரு பிளேலிஸ்ட்லையும் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த வீடியோஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் தரவாக பார்த்துக்கோங்க. கையோட இப்போ கொடுக்குற ரிவிஷனையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைமிங்குள்ளே முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு first model full model test எழுதுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மூணு ஃபுல் மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் எழுதும் போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், ஷார்ட்கட் யூஸ் பண்ணுறதாகட்டும், எந்த மாதிரி எப்படி சம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதாகட்டும், ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பழகிரும். அடிக்கடி ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே பழகிரும், ஓகேங்களா? ஸோ உங்கள் எல்லாத்தையுமே இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்க வைக்கிறது தான் எங்களோட பொறுப்பு, ஓகேங்களா? கடமையும் அதுதான். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களை ஃபாலோ பண்ணுங்க. எல்லா ரிவிஷன் கொடுக்குற எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஃபுல் மாடல் டெஸ்ட் எல்லாத்தையும் கம்பல்சரியாக தவறாமல் அட்டன் பண்ணுங்க. டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாமே shortcut, time management, theory question இது எல்லாமே வந்து நம்ம ரொட்டீனாக ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஸோ எக்ஸாமில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கடமையாக இருக்கணும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு உங்களை வந்து ஃபுல் மார்க் எடுக்க வைக்கிறது எங்களோட பொறுப்பு, ஓகேங்களா? ஸோ எங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாலோ பண்ணுங்க, நல்லா படிங்க, ஆல் the best.